அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala Cars Bala பேசுற பாருங்க. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai i twenty Asta top model diesel பதினேழு சிங்கிள் ஓனர், ஒரு சூப்பரான வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் கஸ்டமர் ஒரு பத்து நாள் முன்னாடி வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனார். லோன் ஆப்ஷனுக்கு போயிருந்தாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் செட்டில்மெண்ட் பண்ணி அமாவாசை அதுமா இந்த வண்டி எடுத்து போறாரு. ரெண்டாயிரத்தி பதினேழு Hyundai i twenty Asta top model, ஒரு சூப்பரான வண்டி. சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. நம்ம கோயம்புத்தூர் கஸ்டமருக்கு வண்டி கொடுத்துட்டோம். ஃபைனான்ஸ் பண்ணி எடுத்து போறாரு. அதனால டிஓ வந்து ஃபைனான்ஸ்லேயே பண்ணுவாங்க. அதனால டென்ஷன் இல்லை. அவருடைய கமெண்ட் மட்டும் கேளுங்க.
பத்து நாளைக்கு முன்னாடி நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து இங்கே வந்தோம். வந்து இங்கே நிறையா கன்சல்டிங் பார்த்தோம். பார்த்ததுல வந்து பாலா கார்ஸில் வந்து வண்டியும் தெளிவாக இருந்துச்சு. அப்புறம் அவங்க என்ன ஒரிஜினாலிட்டிக்கு தான் அப்படியே சொல்கிறாரு. மற்ற இடத்துலலாம் மீட்டர் போர்டு மாற்றுறது, வண்டியை பஃபிங் பண்ணி பாலிஷ் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் விற்பாங்க. ஆனால் பட் இவங்க இருக்கிறது இருக்கிற மாதிரியே கஸ்டமருக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுக்குறாங்க. எல்லாரும் இங்கே நம்பி வாங்க, வந்து நல்ல வண்டியாக பார்த்து கொடுப்பாரு. ரேட்டுமே அனுசரித்து பார்த்து பண்ணி கொடுப்பாங்க. எல்லாரும் பாலா கார்ஸ் நம்பி வந்தவங்க என்றைக்குமே வந்து மோசமாக போன சரித்திரம் இல்லை. இது ஒரு சரித்திர படைப்பாக இருக்கும்.
வண்டி திருப்தியாக இருக்காண்ணா?
திருப்தியாக இருக்கும்.
ஒரு சூப்பரான வண்டி கோயம்புத்தூர் கஸ்டமருக்கு இந்த வண்டி கொடுத்துருக்கோம். ஏன்னா இந்த வண்டி நிறைய பேர் அட்வான்ஸ் போட்டதுக்கு அப்புறமும் கேட்டீங்க. நம்ம அவர் ஃபைனான்ஸுக்கு போயிருந்தார், அதனால தான் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இன்னைக்கு செட்டில்மெண்ட் பண்ணி இந்த வண்டி எடுத்து போகிறாங்க. இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னு இருக்கும். நம்ம லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்தில் பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணலாம். நன்றி, வணக்கம்.